அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நண்பர்களே, 12-1-2026 அருமையான திங்கட்கிழமை, தேசிய இளைஞர்கள் தினம். அதே போல நம்மளுடைய சேலம் நிகழ்வுக்கு வந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. விழா ஏற்பாடு செய்திருந்த கோபுரம் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், நம்மளுடைய அலுவலக அன்பர்கள் வீரமணி, பிரவீன், நம்மளுடைய அனிதா, பிரியங்கா, தீபா உள்ளிட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், அதே போல விழாவை இன்று சிறப்பாக எல்லா ஏற்பாடுகளையும் கவனித்த என்னுடைய துணைவியார் திவ்யா அவர்களுக்கும், வந்திருந்த என்னுடைய அன்பு உறவுகளுக்கும், சொந்தங்களுக்கும், அதற்கு மேலாக எனக்கு மிக நீண்ட நாள் ஆசை, என்னுடைய அக்காவின் கணவர் திரு விஸ்வநாதன் அவர்களுக்கு பிறந்தநாள் கொண்டாட வேண்டும் என்று வருஷம் வருஷம் அவருக்கு நான் மட்டுமே போய் பிறந்தநாள் சொல்லிட்டு இருந்தேன். போன வருஷம் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே வெளியில கிளம்புனோம். அப்போ கூட போய் அவருக்கு போய் மாலை போட்டு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு வந்தோம். இந்த வருடம் அவரை வந்து சிறப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அவர் பிறந்த சேலம் மாவட்டத்தில் சேலத்திலேயே அவரை கூப்பிட்டு பிறந்தநாள் வாழ்த்து சிறப்பு சொன்னது, நீங்க எல்லாரும் வந்திருந்தது, அவருக்காக வாழ்த்து சொன்னது. இதுல எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா, கோவிந்தராஜ் பிறந்தநாள் அன்னைக்கு தருமபுரி, என்னுடைய மாமா பிறந்தநாள் அன்னைக்கு சேலம், அதுவா அமைஞ்சுக்குது. அதுல வந்து நான் அதுல ஒன்றும் பிளான் பண்ணல, அதுவா நடக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷம். எல்லாம் வந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், விழாவை சிறப்பித்த அனைத்து உள்ளங்களுக்கும், என்னை பார்க்கணும்னு அருளோடு வந்திருந்தவர்களுக்கும், வந்து பொறுமையாக அமர்ந்து கருத்துக்களை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. விவேகானந்தர் பிறந்ததுனா 12ஆம் தேதி. நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆவாய் அப்படின்னு சொன்னது விவேகானந்தர். ஒரு மனிதன் மதத்தை எப்படியெல்லாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், இறைவணக்கம் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும், இறைவணக்கம் ஒருவனை எப்படி கொண்டு செல்லும் அப்படிங்கிறதையும், இந்தியன்னா யாரு அப்படிங்கிறதையும் ப்ரூவ் பண்ண சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த தினம். அவருடைய பொற்பாதங்கள் தொட்டு பணிவோம். குழந்தைகளுக்கு சுவாமி விவேகானந்தரை சொல்லிக் கொடுப்போம். விவேகானந்தரை அறிமுகம் செய்யுங்கள். அவருடைய கருத்துக்கள் புத்தகங்களை வாங்கி கொடுங்கள். குழந்தைகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் தனித்திரு, விழித்திரு, பசித்திரு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தனியா இருந்தா ஒருத்தனுக்கு பிரச்சனையே வராது. விழிப்போடு இருந்தா யாரும் உங்களை ஏமாத்தவே மாட்டாங்க. பசியோடு இருந்தா உடம்புல நோயே இருக்காது. மூணே வார்த்தையில முடிச்சாயா மனுஷன் உலக வாழ்க்கையே. அதை வந்து டீட்டெயிலா நம்ம புரிஞ்சோம்னா அவருடைய புத்தகங்களை படிங்க. ரொம்ப அருமையான கருத்துக்கள், வாசகங்கள் உங்கள் குழந்தைகள் வாழ்க்கையை மாற்றிவிடும். சின்ன சின்னதா இருக்கும் போதே புத்தகத்தை கையில கொடுத்துருங்க. செல்போன் கையில கொடுக்குறீங்கல்ல, அந்த மாதிரி புத்தகத்தை வாங்கி கையில கொடுங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கட்டும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள் மாலை 3:35 வரைக்கும் நவமி, அதன் பின்பு தசமி, இரவு 11:49 வரைக்கும் சுவாதி, அதன் பின்பு விசாகம், இரவு 9:04 வரைக்கும் திருதி naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். இரவு 9 மணி வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன். சுதந்திர போராட்ட வீரர் பகவான் தாஸ் அவருடைய பிறந்த தினம். அமேசான் என்னும் நிறுவனத்தை தொடங்கிய ஜெப் பெசோஸ் அவருடைய பிறந்த தினம். எல்லாத்துக்கும் மேல விவேகானந்தரின் பிறந்த தினம். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு மிதுனத்துல, சிம்மத்துல கேது, துலாம்ல சந்திரன், சூரியன் செவ்வாய் சுக்கிரன் தனுசுல, புதன் மகரத்துல, ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் 75% வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.